எழுத்தாளர் ஹர்ஷகுமார் அவர்களின் பத்திக்கிச்சி பத்திக்கிச்சி பெண்ணே, அத்தியாயம் 31. வெய்யோன் அதிகாலை எழுவதற்கு முன்பே அதற்கு போட்டியாய் எழுந்த சிவா ஆடலின் வீட்டிற்குத்தான் கிளம்பி சென்றான். வீட்டிற்கு சென்ற ஆடலுக்கு கால் செய்ததும் பதறிப்போய் எடுத்திருந்தாள். ஹாஸ்பிட்டலில் இருந்துதான் கால் வருகிறதோ, தனது தந்தைக்கு ஏதேனும் ஆகிவிட்டதோ என்ற பதட்டம். போனை பார்க்க சிவா தான் அழைத்தான். அட்டன் செய்து காதில் வைக்க, என்னடா சிவா எனக் கேட்கவும், உன் வீட்டு வாசல்ல தான் நிக்கிற, கதவை தர என்றதும் திறக்க முடியாத கண்களோடு ஆடல் கண்ணை கசக்கிக் கொண்டே போய் கதவை திறக்க சிவா வாசலில் இரத்த சிவப்பேறிய கண்களோடு நின்றிருந்தான். அதை பார்க்கும் போதே விடிய விடிய தூங்காமல் அழுதிருந்தது அப்பட்டமாக தெரிந்தது. சிவாவை பார்த்ததும் ஆடலை ஒரு நிமிடம் அதிர்ச்சியாகி கண்ணை உருட்டி உருட்டி பார்த்தவள் பின் உள்ளவாடா என அழைத்து சென்று டைனிங் டேபிளில் அமர வைத்து அவளும் எதிர்முனையில் அமர்ந்தவள், என்னடா விடிய விடிய தூங்கலையா எனக் கேட்க, இல்ல ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்த என்றதும் ஆடல் கண்ணை விரித்தாள். லூசாடா நீ, டைம் இப்பதான் 5 ஆகுது, அதுக்குள்ள ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்திருக்க, உள்ள விட்டிருக்க மாட்டாங்களே. அதெல்லாம் இல்ல, உள்ள போய் பார்த்தேன், அப்பாவையும் பார்த்து பேசிட்டு எல்லாருக்கும் காஃபி வாங்கி கொடுத்துட்டு தான் வந்தேன் என சோர்ந்து போய் சொல்ல, அப்பாவை பாத்தியா, இப்ப எப்படி இருக்காங்க, உன்கிட்ட பேசினாங்களா என அவன் கையை பிடித்தபடி கேட்க, அப்பா பேசுனாங்க, நல்லா இருக்காங்க, நாம இன்னைக்கு போய் நம்ம அப்பாவை அழைச்சிட்டு வந்துடலாம், நீ கவலைப்படாத என ஆறுதல் சொல்லவும் சரி என தலையாட்டினாள். உன்னை பார்த்தா சுத்தமாவே தூங்காத மாதிரி இருக்கு, கொஞ்ச நேரம் சக்தி பக்கத்துல படுத்துக்கோ என சொல்லவும் போய் சக்தியின் அருகில் படுத்துக்கொண்டான். அப்போதுதான் ஆடல் விக்ரமன் சோஃபாவில் உறங்கிக் கொண்டு இருப்பதை பார்த்தவள் அமைதியாக தனது அறைக்கு சென்று விட்டாள். ஆடல் குளித்துவிட்டு ரெடியானவள் காஃபி போட செல்ல சிவா ஏற்கனவே காஃபி போட்டு வந்து விக்ரமனுக்கும் சக்திக்கும் கொடுத்தவன் தானும் குடித்துக் கொண்டிருக்க ஆடல் வரவும், உனக்கு கிச்சன்ல இருக்கு, போய் குடி என சொல்லவும் சரி என்று சென்று விட்டாள். ஏனோ அவளால் விக்ரமனின் முகத்தை நிமிர்ந்து பார்க்க முடியவில்லை. பிறகு ஸ்கூட்டியில் ஆடலும் சிவாவும் ஏறிக்கொள்ள விக்ரமன் தனது பைக்கில் சக்தியை ஏற்றுக்கொண்டு ஹாஸ்பிட்டல் வந்திருந்தனர். காலை 10 மணிக்கு டாக்டர் வந்தவர் சிடி ஸ்கேன் எடுத்து பார்த்துவிட்டு, யாராச்சும் 2 பேர் மட்டும் உள்ளவங்க என சொல்லவும் யசோதாவும் பார்வதியும் உள்ளே சென்றனர். ஆடலும் சிவாவும் ராஜேந்திரனின் அருகில் இருக்க சக்தியும் விக்ரமனும் வாசலில் நின்று கொண்டனர். டாக்டர் அவர்களிடம், இப்போ பயப்படுறதுக்கு ஒண்ணு இல்லம்மா, நைட் பிபி லோவா இருந்துச்சு, பட் இப்போ நார்மலா இருக்கு, மைல்டு அட்டாக் வந்திருக்கு, ரொம்ப ஓவர் ப்ரெஷர் இல்லாம பாத்துக்கோங்க, அப்புறம் கொடுக்குற டேப்லெட்ஸை கண்டினியூ பண்ணட்டும், 15 டேஸ் கழிச்சு வாங்க, இப்போ டிஸ்சார்ஜ் வேணும்னா பண்ணிக்கலாம் என்றதும் நன்றி டாக்டர் என வெளியேறினர். டிஸ்சார்ஜ் செய்த பின் வீட்டிற்கு கிளம்பும்போது ராஜேந்திரன் பார்வதியிடம், பார்வதி, நீ முன்னாடி மருமவனை அழைச்சிட்டு போமா, கல்யாண வேலையை பாரு, நாங்க சாயங்காலம் வந்துடுறோம் என்றதும், அண்ணா நீ இன்னைக்கு வர வேணாம், எனக்கு ஃபுல்லா ரெஸ்ட் எடு. நீ நாளைக்கு விடியற் காலையில முகூர்த்தம் அப்ப வந்தா போதும், இந்த நிலைமையில உன்னை அழைக்க விரும்பல என சொல்ல ராஜேந்திரனுக்கும் அதுவே சரி எனப்பட்டது. சரிம்மா, அப்ப நானும் யசோதாவும் நாளைக்கு விடியற் காலையில அங்க இருப்போம். நீ ஆடல் சக்தி சிவாவை கூப்பிட்டு போ என சொல்ல ஆடல் அறவே வேண்டாம் என மறுத்துவிட்டாள். உடம்புக்கு முடியாம இருக்கிறப்ப உங்களை விட்டுட்டு அங்க போய் எங்களால நிம்மதியா இருக்க முடியாதுப்பா, உங்க கூடவே சேர்ந்து நாங்களும் கல்யாணத்துக்கு வரோம் என உறுதியாக சொல்லிவிட்டாள். பார்வதிக்குத்தான் ஒரே கவலையாக இருந்தது. தன் அண்ணனின் குடும்பத்தில் யாருமே இல்லாமல் இந்த கல்யாணம் நடக்கிறதே என வெளிப்படையாகவே புலம்ப ஆரம்பிக்க ராஜேந்திரன் பார்வதியை சமாதானப்படுத்தினார். அப்போது டிஸ்சார்ஜ் ப்ரொசீஜரை முடிக்க சென்றிருந்த விக்ரமன் வர, மாமா எல்லாம் முடிஞ்சிட்டு கார் வெயிட்டிங்ல இருக்க, போகலாமா என கேட்க, சரி மருமனே என எழுந்தார். கைத்தாங்களாக பிடித்து விக்ரமனை அழைத்து வந்து காரில் ஏற்ற பார்வதியும் விக்ரமனும் அங்கிருந்தபடியே பைக்கில் வீட்டிற்கு சென்றனர். மற்றவர்கள் காரில் ஏறிக்கொள்ள சிவாவும் சக்தியும் ஸ்கூட்டியில் அவர்களை பின்தொடர்ந்தனர். வீட்டிற்கு வந்ததும் சுடு தண்ணீர் போட்டு முதலில் குளித்த ராஜு நன்றாக படுத்து உறங்கினார். வீடே களை இழந்து காணப்பட்டது. யசோதா சமைத்துவிட்டு மீதம் இருந்த துணிகளை பேக்கில் எடுத்து வைத்தாள். சிவா தனது வீட்டிற்கு சென்றிருந்தவன் கபிலனுக்கு கால் செய்து நடந்ததை கூற, கபிலனும் மற்றவர்களும் ஈவினிங் கல்லூரி முடிந்ததும் வந்து ஆடலின் அப்பாவை பார்ப்பதாக கூறினார்கள். சிவா கபிலனிடம் யாழினியை பற்றி கேட்க, யாழினி இன்னைக்கு வரலடா சிவா, நான் அவ கிளாஸுக்கே போய் நல்லா பார்த்துட்டேன். அவளுக்கு இன்னும் உடம்பு குணமாகல போல. நீ கவலைப்படாம கல்யாணத்துக்கு போடா, வந்தது அவகிட்ட பேசிக்கலாம் என சமாதானப்படுத்தி போனை வைத்து விட்டான். சிவாவிற்கு மனதும் உடலும் சோர்வால் வாட்டி எடுத்தது. யாழினியிடம் மன்னிப்பு கேட்க முடியவில்லை என்பது ஒரு புறம் இருக்க, ராஜேந்திரனை அதிகாலையில் பார்க்கும்போது ஒரே நாளில் அவர் முகமும் உடலும் மெலிந்தது போல காணப்பட்டது. இத்தனை வருடத்தில் ஒரு முறை கூட அவர் உடம்புக்கு முடியவில்லை என்று படுத்தது கிடையாது. அவரை அந்த நிலையில் பார்க்கும்போது அழுகையை கட்டுப்படுத்திக் கொண்டுதான் நின்றிருந்தான். முதலில் விருப்பமில்லாமல் இருந்தவன் பின் சிவாவிற்கு அப்போது விக்ரமனின் கல்யாணத்திற்கு செல்வதுதான் சரி எனப்பட்டது. இடம் மாறினால் மனதுக்கு கொஞ்சம் இதமாக இருக்கும் என எண்ணியவன் தேவையானவற்றை எடுத்துக்கொண்டு தனது தாயிடம் சொல்லிவிட்டு கிளம்பி ஆடலின் வீட்டிற்கு சென்றான். இங்கு யாழினி சிறிது உடல்நிலை தேறியிருந்தாள். வசு கஞ்சி கொண்டு வந்து கொடுக்க குடித்து முடித்தவள் மாத்திரையை போட்டுவிட்டு மீண்டும் படுத்துக்கொண்டாள். அவளை அறியாமல் கண்களில் இருந்து கண்ணீர் வழிந்த வண்ணம் இருந்தது. இனி சிவாவை திரும்பிக் கூட பார்க்கக்கூடாது, அவ்வளவு ஏன் அவனைப் பற்றிய எண்ணம் கூட இனி இருக்கக்கூடாது என மனதில் நினைக்க நினைக்க அவளுக்கு அழுகை தாங்க முடியவில்லை. ஏன் சிவா ரொம்ப அசிங்கமா பேசிட்ட, என்னால உன்னை மன்னிக்கவே முடியாது. நான் எப்படி இருந்த தெரியுமா? உனக்காக எவ்வளவு மாத்திக்கிட்ட, ஆனா நீ என்ன அந்த தருணோடு சேர்த்து வச்சு பேசிட்ட.
நான் உடம்புக்கு அலையிறேன்னு சொல்லிட்டேன்ல, போடா என சிவாவின் போட்டோவை செல்லில் எடுத்து பார்த்தபடியே உறங்கி போனாள். கல்லூரி முடிந்ததும் ஆடலின் வீட்டிற்கு கபிலன், மாலினி, கிரிஜா என அனைவரும் வந்திருக்க சிவாவும் வந்திருந்தான். அவர்கள் ராஜேந்திரனை நலம் விசாரித்துவிட்டு பின் தனது வேலையை காட்ட ஆரம்பித்தனர். ஒவ்வொருவரும் அடிக்கும் ரகலையும் சேட்டையும் பார்த்த பின் ராஜு வாய் விட்டு சிரித்துக் கொண்டிருந்தார். அவரை பார்க்க யசோதாவிற்கு சிறிது நிம்மதியை கொடுத்தது. கண்களை துடைத்துக் கொண்டு எழுந்தவள் ஸ்நாக்ஸ் செய்ய அடுப்படிக்குள் சென்று விட்டாள். இவளாலதான்ப்பா காலேஜ் கேண்டீன் எங்கேயோ போயிட்டு இருக்க, போடி தின்னி கோழி என கபிலன் ஆடலை ஓட்டிக் கொண்டிருக்க ஆடலும் பதிலுக்கு கபிலனை ஓட்டிக்கொண்டு மாறி மாறி அடித்துக் கொண்டார்கள். ராஜுவிற்கு சிரித்து கண்களில் கண்ணீரை எட்டி பார்த்தது. ஆடலின் நண்பர்களை பார்த்த பின் அவருக்கு உடலில் புது தெம்பு வந்தது போல் இருக்க உற்சாகமாகவே தெரிந்தார். யசோதா செய்து கொடுத்த ஸ்நாக்ஸை சாப்பிட்டு முடித்ததும் இரவு 7 மணிக்கு தான் அனைவரும் கிளம்பி தனது வீட்டிற்கு சென்றார்கள். விடியற்காலை 3 மணிக்கு கிளம்ப வேண்டியிருந்ததால் சிவா மட்டும் அங்கேயே தங்கிக் கொண்டான். இங்கு மணப்பெண்ணின் ஊரில் இருக்கும் கல்யாண மண்டபத்திற்கு மற்ற உறவினர்களோடு விக்ரமனின் குடும்பம் வேனில் சென்றடைந்தார்கள். இறங்கியதுமே தனது அண்ணனுக்கு அழைத்து பேசியும் விட்டார் பார்வதி. இரவு விக்ரமனையும் மணப்பெண்ணையும் அமர வைத்து நலுங்கு வைக்கப்பட்டது. அப்போதும் அந்த பெண் விக்ரமனை நிமிர்ந்து பார்க்கவில்லை. விக்ரமன் ஏதோ ரோபோட் போல தான் அமர்ந்திருந்தான். பார்வதிக்கு தவறு செய்து விட்டோமோ என்று எண்ணம் மனதில் தோன்ற மனது முழுக்க ஏதோ தவறாக நடக்கப் போவது போல் படபடவென அடித்து கொண்டது. மனதை கட்டுப்படுத்த முடியாமல் தனது அண்ணனுக்கு அழைத்து விட்டாள். யசோதா போனை எடுத்ததும், சொல்லு பார்வதி என்றார்.
அண்ணன் எங்க அண்ணி?
என கேட்க, இப்பதான் மாத்திரை போட்டுட்டு தூங்குறாரு. அங்க நலுங்கு ஃபங்க்ஷன் எப்படி போகுது என கேட்க, என பெருமூச்சு விட்டவர், அண்ணி எனக்கு மனசு சரியில்லை, ஏதோ தவறு நடக்க போற மாதிரி மனசு கிடந்து அடிச்சுக்குது. ஜாதகத்தாலதான் விக்ரமனுக்கு சீக்கிரம் கல்யாணம் பண்ணணும்னு முடிவெடுத்தேன். ஆனா இங்க ஏதோ தப்பா இருக்கு அண்ணி என உண்மையான பயத்தில் சொல்லவும் யசோதாவிற்கு என்ன சொல்வது என தெரியாமல் திரும்பி தனது கணவரை பார்க்க ராஜு நன்றாக உறங்கிக் கொண்டிருந்தார்.
ஒரு நிமிஷம் இரு பார்வதி.
என்றவர் சத்தம் போடாமல் எழுந்து கதவை திறந்து கொண்டு வேகமாக மாடிக்கு ஓடினாள். தொடரும்.